Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸு முக்கால்வாசி ஒர்க்கு இவங்க தான் முடித்தாங்க வீட்டுக்காரரு. இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸில் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு சைடு வந்து எப்படி நம்ம ப்ளஸ் போட்ட மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் வந்து இவங்க ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கே வந்து பழகுறாங்க. எப்படி வந்து நான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
First blouse.
விளையாடாமல் முதல்ல தேய்ங்க. இப்போ நம்ம இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டோமா, அடுத்தது அந்த கை எடுங்க. கை வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி வச்சு பார்த்துக்கணும். இப்படி வச்சு இந்த இந்த சைடு வந்து எக்ஸ்ட்ராவாக துணி ஏதாவது வருதா இல்லை கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சட்டையிலலாம் தைக்கிறப்ப பார்ப்பீங்கள்ல, கரெக்டாக இருக்கா இல்லையான்னு, அந்த மாதிரி சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இதில் வச்சு அட்டாச் பண்ணணும். குடஞ்ச பாகம் வந்து ப்ளவுஸோட முன்னாடி பக்கம் வர மாதிரி. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அத்தையோட ப்ளவுஸ் தான் வந்து கட் பண்ணியிருக்குது. அதை தான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்குறேன். அப்படியெல்லாம் வைக்காதீங்க, ஃபஸ்ட்டு சென்டர் ஜாயின் பண்ணுங்கள். ஏ சட்டையில் ஃபஸ்ட்டு சென்டர்லேருந்து தானே தைப்பேன்.
சட்டை தான் நான் ஃபஸ்ட்டு.
சரி சரி, ஃபஸ்ட்டு சென்டர்லேருந்து தேய்ங்க. கரெக்டாக அதே ஷேப்புக்கு வச்சு ஸ்டிச் பண்ணணும்.
என்னது?
ஆ, அந்த மாதிரி கரெக்டாக வைங்க. இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்தி பிடிக்கலாம், ரொம்ப கம்மியாக பிடிக்கிறீங்க.
கொட்டி கொட்டி கிடக்கு.
பாட்டு பாடாமல் ஒழுங்காக தேய. பாட்டெல்லாம் பாடினா காப்பிரைட் கிளைம் கொடுத்துருவாங்க.
நான் கம்மியாக இருக்கு.
கம்மியாலாம் வராதே, நீ இப்படி கரெக்டாக இப்படி வச்சு தைக்கணுமே. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீ அந்த கிளாத்தை அட்ஜஸ்ட் பண்ணணும். கோணையாக போயிடுச்சு, பின்னாடி துணி இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
ஆ, இப்போ நீ இப்போ இன்னொரு தையல் போடுங்க, கொஞ்சம் சேர்த்தி போடுங்க.
ம்.
ரொம்ப கம்மி கம்மியாக போட்டிருக்கிறீங்க. அதுக்குன்னு அவ்வளோலாம் சேர்த்தி போட வேணாம்.
ம்.
அரை இன்ச்சுக்கு பிடிச்சிருக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி பிடிங்க.
ம்.
ம் இப்போ இதே மாதிரியே இன்னொரு பக்கமும் கை வந்து ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறமே நம்ம சைட் ஜாயின் பண்ணுறது எப்படி ப்ளஸ் போட்ட மாதிரி வருது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இது தைச்சாச்சா? சுருக்கம் சுருக்கம் ஏதாவது வருதான்னு பார்த்துக்கோங்க பேக் சைடில்.
ம்ஹும். ம்ஹும்.
ஓகே, அதே மாதிரியே இப்போ இந்த பக்கமும் கை வச்சு தைங்க. குடஞ்ச பாகம் முன்னாடி வருதா? ஏய், என்ன இந்த பக்கம் தைக்காமலே திருப்பி அந்த பக்கத்துலேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து வந்துட்டுருக்க?
ம்.
அப்புறம் திருப்பியும் இந்த பக்கம் வந்துட்டு இந்த பக்கத்துலேருந்து போய் அப்படி நடுவில் நிறுத்திடுறதா?
ம். ம்.
இப்போ ரெண்டு பக்கம் ஸ்டிச் பண்ணியாச்சா?
ம்.
அடுத்தது நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ணணும். சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு நாங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சுக்கோங்க.
எடுத்து மூட்ட வேண்டியது தானே.
அப்படியே எல்லாம் மூட்ட முடியாது.
ம்.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சென்டர் பார்த்துக்கணும். அப்புறம் இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டு இப்படி பார்த்தா இவ்வளோ தூரம் எச்சு மிச்சா இருக்குது. என்னத்தை பண்ணீங்க? இப்போ இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல மூணு டாட் போட்டிருக்கிறோமா, நாலாவதாக ஒரு டாட் பிடிக்கலாம். இது இப்படி ரெண்டாக மடிச்சு இங்கே மார்க்கர்
ம். தேவையில்ல, அப்படியே வச்சுக்கலாம்.
இங்கேருந்து ஒரு அளவுக்கு மட்டும் பிடிங்க. குத்து மதிப்பாக பிடிச்சிட்டு அப்புறம் ஒவ்வொரு பட்டதை பிடிக்காதீங்க. சரி சரி, இன்னொரு தடவை மடிச்சு பாருங்க.
ம். ம்.
இன்னும் எவ்வளோ பிடிக்கணும்? அப்பயுமே இன்னும் கொஞ்சம் பிடிக்கணுமா?
ம். ஒரு
இன்னும் கொஞ்சம் மட்டும் பிடிச்சிட்டு பட்டியில் கொஞ்சோண்டு பிடிச்சி விட்ருங்க.
நமக்கு வந்து சைட் ஜாயின் பண்ணும்போது ப்ளஸ் போட்ட மாதிரி வரல அப்படின்னா, சைடு வந்து கொஞ்சம் ஏற்றியும் தத்தியமாக இருக்குது அப்படின்னா, பேக் சைடு இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பேக் சைடில் லைட்டாக வந்து குடஞ்சி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும்.
பட்டி போடணுமா?
இதுவே வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடாக இருந்தது அப்படின்னா ஸ்லீவ் வரையும் கரெக்டாக இருக்குது, ஸ்லீவுக்கு மேலே வந்து உங்களுக்கு எதாவது மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா, துணி எச்சா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஃபோர்த் டாட் போட்டுக்கலாம். அப்புறம் பட்டியில் வந்து லைட்டாக பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாயிரும். இப்போ கரெக்டாக வந்துருச்சா?
பட்டியலாம் கொஞ்சம் பிடிச்சிக்கலாமா?
ம் இன்னும் ஒரு லைட்டாக இங்கேருந்து இது வரையும் மட்டும் போடுங்க. இப்போ இதை நம்ம வந்து கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுங்க.
எதுக்கு பண்ணுற? அப்படியே போட்டு விட வேண்டியதுதானே.
அப்படியெல்லாம் போட முடியாது, அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுங்க. இது வி பக்கம், அப்போ நீங்கள் வி பக்கத்தை தான் எடுக்கணும்.
ம் எடுத்தாச்சு.
ஃபஸ்ட்டு ஸ்லீவு முதல்ல கை வைங்க.
கை தான் வச்சேன்.
இந்த இடம் இந்த இடம் இந்த இடத்த மார்க் பண்ணுங்க.
கை கை கை.
அடுத்து இந்த ஷோல்டர் பிடிங்க.
ம்.
இங்கிருந்து இது வரையும் எவ்வளோ தூரம் வருதுன்னு பாருங்க. கரெக்டாக இந்த ஷோல்டர்லேருந்து வைக்கணும். இந்த இடத்துல வருது, மார்க் பண்ணுங்க. அப்புறம் அதே மாதிரி இதிலிருந்து இது வரையும் கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். சரியா? அடுத்தது கீழே இந்த டிஸ்டன்ஸ்லேருந்து இந்த டிஸ்டன்ஸ் வரையும் மார்க் பண்ணுங்க.
ம்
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 ஓகே. இப்போ இந்த மூணையும் இப்படி தையல் கரெக்டாக போடணும். கரெக்டாக மட்டும் போடாமல் இரு.
அவ்வளோதான் விஷயம்.
அப்புறம் பின்னாடி கரெக்டாக ப்ளஸ் போட்ட மாதிரி வரணும்.
ம்.
ரெண்டும் வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கணும். ஈவனாக இருக்கான்னு பார்க்காமலே தைக்கிறீங்க. எங்கத்த போய் பார்த்தீங்க?
வேற என்ன?
அவ்வளோதான்.
இப்படி படிச்சுட்டா கீழே கட் பண்ணுமா மேலே கட் பண்ணுமா?
ம் கீழே தான் இந்த இடம் தான் ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். இங்கெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது தெரியும்.
ம்
இங்கே கேட்டுக்கிறேன் டவுட்டு.
ம் நல்லா கட்டு கட்டி எடுக்கிறேன். எங்க? ஓகே. ம் இப்போ அடுத்து இப்போ நான் சொன்ன மாதிரியே இந்த சைடு பிடிங்க. இந்த சைடு என்ன என்ன எச்சா எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ அதே மாதிரியே நம்ம இன்னொரு சைடும் வந்து ஃபோர்த்து டாட் போட்டுட்டு கீழே பட்டியிலையும் வந்து கொஞ்சம் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் தேவையில்ல, தனியாக வச்சுக்கலாம்.
சரியா போயிடுச்சா?
கொஞ்சம் கொஞ்சம்
சரி, அந்த கொஞ்சம் பட்டியில் மட்டும் பிடிச்சிருங்க.
இப்படியே பிடிச்சிக்கலாம். அதுதான் இடம் இருக்குது.
பட்டி தான் அப்போ இந்த பக்கம் பட்டி ஒரு பக்கம் பெருசாக இருக்கும், ஒரு பக்கம் சின்னதாக இருக்கும். ம் இப்போ எப்படி இந்த பக்கம் அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம மார்க் பண்ணமோ அதே மாதிரியே இந்த சைடும் அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணுங்க. சரியா இருக்கா?
ஓகே.
சரி, அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணுங்க.
எப்படி?
ஆ ஷோல்டர் கரெக்டாக போட்டுட்டு
ம்
ஆம்கோல் கிட்ட கரெக்டாக வச்சுட்டு
ம் ம்
ஆ அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க.
கொக்கி கொக்கி பக்கத்தில் எடுத்து
ஃபர்ஸ்ட்டு கையோட அளவு,
ஃபஸ்ட்டு
கை சொன்னால் ஆம்கோல் கிட்ட போயிட்டீங்க. இந்த இது
ஆமாம், கையோட எட்ஜு கையோட எட்ஜு.
சட்டையில் அப்படியே வந்து தையல் போட்டு விட்ற மாதிரி போட்டு விட்டுறலான் இருக்கிறீங்க. கை மார்க் பண்ணியாச்சா?
ஓகே.
அடுத்தது ஷோல்டர். ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் கிட்ட எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும்.
ம்
ஆ அந்த இடத்துல கரெக்டாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த இடத்துல இருந்து இந்த இது இது வந்து ஆம்கோல் சுற்றளவு, இது மா மார்பு சுற்றளவு.
இங்கேயா?
இங்கே இருந்து இங்கிருந்து இந்த கொக்கி வரையும், இங்கிருந்து இது வரை கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும்.
இங்கே
ஓகேவா?
ம் இருக்கு.
அடுத்தது கீழே
இங்கேயா? இங்கேயா?
இது இந்த இடம்.
அதுதான் மறந்துட்டேன். ம்
ம் இப்போ அப்படியே ஒரு தையல் போட்டு விட்ருங்க. அந்த ஆம்கோல் கிட்ட ப்ளஸ் போட்ட மாதிரி வரணும். துணி அடியில் திரும்பி இருந்ததுன்னா அதை கரெக்டாக எடுத்து விட்ரு. கரெக்டாக இருக்கா?
போச்சு. இது நிறையா மாறுது.
நிறைய மாறுதா?
ம், இது இது எங்கே இருக்குது? இது எங்கே இருக்குது? இதுதான் என்ன பண்ணலாம்?
ஒன்றும் பண்ண முடியாது. எங்க இது இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சாலும்
ஓரளவு செட் ஆயிரும்.
சரி, தையுங்க பார்க்கலாம்.
ஒரு பக்கம் செட் ஆயிடுச்சு, அது பக்கம் தான் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு.
ஒரு பக்கம் ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் கொஞ்சம் முன்ன பின்ன வருது. சரி சரி பரவாயில்லை. ஆனால் என்னது இது? இதை பிரிச்சுட்டு தேங்க. ஓ, இந்த டாட் போட்டதா?
ஏது?
இந்த டாட் யாராவது இவ்வளோ துளியூண்டு போடுவாங்களா? இன்னும் கொஞ்சம் இவ்வளோ தூரம் போட்டு விட்டாதான் என்ன பிரி. அது அங்கங்கேயே துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு சைடு ப்ளவுஸ் வந்து நமக்கு ஆம்கோல் கிட்ட சரியாக வந்திருக்கு. ஒரு சைடில் மட்டும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வந்து டிஸ் டிஃப்ரெண்ட் வந்து வந்திருக்குது. இப்போ நம்ம வந்து பேக் டாட் வந்து எப்படி போடுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். பேக் டாட் போடணும், சரியா? இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா இங்கேருந்து இது என்னது, இது துளியுண்டு தான் பிடிக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், சும்மா ஒரு ஒரு நூல் பிடிச்சிக்கிட்டோம்னா போதும்.
சரி, லைட்டாக ஒவ்வொரு நூல் மட்டும் பிடிங்க.
ம்
பிடிச்சிட்டு அதுக்கப்புறமேலு ம் கரெக்டாக பேக் சைடு ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டரையும் ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு மார்க் பண்ண வேண்டியதானே.
ம் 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 ம்.
அதையும் ரெண்டாக டிவைட் பண்ணுங்க. ம் இப்போ லைட்டாக ஒவ்வொரு நூல் மட்டும் பிடிங்க.
அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தையல் போட்டு விட்டுறணும்.
ம்.
எக்ஸ்ட்ரா நாலு தையல் போட்டுருங்க. அவ்வளோதான், ப்ளவுஸோட ஒர்க்கு முடிஞ்சுது.
போகலாம்.
ஆமாம். அப்புறம் இன்னொரு ப்ளவுஸ் எப்போ தைக்கிறீங்க?
நாளைக்கு.
நாளைக்கா? என்ன ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தானா?
ஆமாம்.
ஏன் அதுக்கு மேலே தைச்சா?
நாளைக்கு
சரி ஓகே. ம்
கண் பட்டுரும்.
கண்ணும் படாது ஒன்றும் படாது. லைட்டாக மட்டும் பிடிய. ம்
வச்சதே அரை அரை நூல் தான்.
அவ்வளோதான், எக்ஸ்ட்ரா தையல் போட்டு விட்டுருங்க.
வந்து நான் கம்மியாக தானே பிடிச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், கம்மி தான்.
அப்புறம் இது பண்ணுற
நான் அத்தை தான் போட்டு போட்டு பார்த்து. இப்போ ப்ளவுஸுக்கு எக்ஸ்ட்ரா தையல் வந்து நம்ம போட்டு விட்டாச்சு.
ம்.
எதுக்கு இவ்வளோ இவ்வளோ பெரிய தையல்? இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக போடுங்க, குதிரோட தையல் அளவுக்கு போடுங்க.
சாதாரண ஒரு இது
இவ்வளோ பெருசு வேணாமே.
இப்போதான் பிரிச்சுட்டு போட்டால் கூட ஒரு தையல் பிரிச்சுட்டா கூட போதும். இல்லைன்னா ரெண்டு ரெண்டு தையல்.
நீ அந்த குதிரோட தையல் அளவுக்கு போட்டீங்கன்னாவே சரியா இருக்கும். ஆ, இந்த டிஸ்டன்ஸ் கரெக்டு. இப்போ ஃபுல்லாக ஒரு ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மீதி வந்து இன்னொரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நாளைக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறது ஃபுல் வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். எந்த மாதிரி நம்ம வந்து பிகினராக இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம எப்படி வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ ஃபுல் ஒர்க்கும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஹீ பாய் சொல்லிடு.
ஹாய், ஃபுல்லாக நானே தைச்சேன். கம்ப்ளீட்டாக தைச்சாச்சு. ஹெம்மிங் பண்ணி ஊக்கு தான் கட்டணும்.